என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களையும் நல்ல தெளிவு கிடைக்கக்கூடிய இந்த நாளில், இந்த சனிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் வராகியானவள் உனக்கான வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய மனது மகிழக்கூடிய அதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்து இந்த வராகி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் பொய்யுரைக்க மாட்டாள், நமக்கு நல்லதை மட்டும் செய்வாள் என்று நம்பிக்கையோடு இரு. நம்மிடத்தில் நம்பிக்கை இருக்கின்ற குழந்தைகளை மட்டும் என்னுடைய வாக்கினை கேட்டுவிட்டால் போதும். நிச்சயமாக அந்த நொடி உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தக்கூடிய அத்தனை மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வந்துவிடும். சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பதில் உனக்கு கிடைக்காமல் இருப்பதினாலோ என்னவோ, ஒவ்வொரு விடியலுமே உனக்கு என் பிள்ளை நீ எப்போதும் ஒரு குழப்பத்தோடு தான் எதிர்கொண்டு வருகின்றாய். உன்னுடைய குழப்பங்களை நீங்க வேண்டும். இந்த தேவையில்லாத குழப்பத்தினால் நீ அதிகபட்ச உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விட்டு எப்போதும் மனம் முழுக்க இருக்கவே இறுக்கமாகவே இருந்து கொண்டிருக்கின்றாய். எதனால் நமக்கு இவர்கள் இப்படி செய்தார்கள், எதனால் நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு இத்தனை பெரிய கஷ்டத்தை கொடுத்தார்கள் என்று மாற்றங்களை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ இப்படியே எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டும். இப்படியே அவர்களை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து மனவேதனைப்பட வேண்டும் என்று எண்ணிதானே அவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது நீயும் அவர்கள் செய்கின்ற விஷயங்கள், அவர்கள் நினைவுக்கின்ற விஷயங்களையும் உண்மை என்று ஆகும்படி எப்போதும் மனவேதனையோடு இருந்து கொண்டிருந்தால் அவர்கள் வெற்றி பெற்றதாக ஆகிவிடாதா? என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதை கடந்து வருவதற்கு பழக வேண்டுமே தவிர ஒரு நாளும் அதில் நீ அங்கே வெதும்பி நின்று விட்டாய். அதை கெடுத்தவர்கள் கொடுத்தவர்கள் மிகுந்த மன சந்தோஷத்திற்கு ஆளாகி விடுவார்கள். அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்ட வெற்றி அவர்கள் ஆளாக்கி விடுவார்கள். இது போன்று ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க ஒருபோதும் நினைக்காதே. கெடுதல் நினைத்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று உன்னுடைய குறிக்கோளாக இருந்தாலும் இத்தனை பெரிய துரோகங்களை மற்றவர்களின் முன்னிலையில் உடைய உணர்வுகளுக்கு ஒரு சிறுதுளி அளவு கூட மதிப்பு கொடுக்காமல் செய்கின்ற மனிதர்களுக்கு எப்போதுமே நீ மன்னிப்பினை வழங்கவோ அல்லது மீண்டும் அவர்களுக்கு நல்லது வழங்கவோ கூடாது. அது நீயாகவே உனக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய அறிகுறி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றம் சற்றென்று நிகழ்ந்துவிடும். அதற்காக நீ எப்போதும் வேதனையில் இருந்து கொண்டிருக்காதே. நடக்கவில்லையே, கிடைக்கவில்லையே என்று வேதனைப்படுவதை விட நாம் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். சரியான விஷயத்தை நாம் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் நாம் நினைத்ததையும் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு அந்த பயணத்தில் பயணித்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு உன் கைகளில் வந்து சேரும். இதில் உன் வாழ்க்கை கெடுக்க நினைத்த முடியாது. யார் நினைத்தாலும் என்ன செய்தாலும் அந்த நொடி என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற மாற்றங்களினால் உன் அருகில் கூட வந்து நின்றுவிட முடியாது. அந்த அளவிற்கு பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன். இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு தேவையில்லாத எண்ணங்களை உன் மனதிற்குள் வளர்த்து கொள்ளாமல் இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நிகழ்வினை நடத்தி கொடுப்பதற்காக மட்டும்தான் வருகின்றது என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு எத்தனையோ சூழ்நிலைகளும் கஷ்டங்களையும் கொடுத்து விட்டது. எத்தனையோ சூழ்நிலைகள் கண்ணீருக்கு காரணமாகிவிட்டது. எத்தனையோ மனிதர்கள் வேண்டுமென்றே சோதனைகளை கொடுத்து உன் கண்ணீரை பார்த்து விட்டார்கள். இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் இனிமேலாவது நல்லது நடக்குமா என்று ஏங்கி நிற்கின்ற உனக்கு இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை ஆணித்தரமாக உணவாகி இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, அதிகாலை நேரம் இந்த வாழ்க்கையை தொடங்க வேண்டிய போது நீ மனதிற்குள் தெளிவான எண்ணங்களே தொடங்க வேண்டும். குழப்பங்கள் உனக்குள் இருக்கும் வரை, வாழ்க்கை பற்றிய தெளிவு எப்போதும் உனக்குள் இல்லாத வரை எப்போதும் இந்த வாழ்க்கை உனக்கு பயத்தை தான் காண்பித்து கொடுக்கும். எப்போதும் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவு உனக்குள் கிடைக்கின்றதோ, எப்போது உன் மனதிற்குள் எழுகின்றதோ அந்த நொடி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை முழுமையாக கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அத்தனை வெற்றியையும் ஒன்று சேர பெற்று விடுவாய். உடன் இருப்பவன் எல்லாம் எப்படி இருப்பார்கள், முன்னேறுவார்கள் என்று அண்ணாந்து பார்க்கின்ற அளவிற்கு நிச்சயமாக நீ உயரத்தை எட்டி விடுவாய். பல தோல்வி தோல்விகளை கண்டவன்தான் இன்று வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்கின்றான் என்பதை முதலில் புரிந்து கொள். அவனிடத்தில் வெற்றி ஒன்றுதான் நிரந்தரமான வெற்றி என்பதை புரிந்து கொள். நான் எந்த கஷ்டமும் படமாட்டேன், நான் இப்படியே தான் இருந்து கொண்டிருப்பேன், ஆனால் நடப்பது எனக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என்று சொல்பவனுக்கு நிச்சயமாக அது ஒருபோதும் அவனிடத்தில் நினைத்து நிற்காது.
அவர்கள் எண்ணிய விஷயங்கள் எல்லாம் ஈடேறுகின்ற சூழ்நிலை வந்து அவர்கள் கைவிட்டு நழுவி செல்லுமே தவிர ஒருபோதும் அவரோடு தொடர்ந்து வராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உழைப்பும் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரும். அதனால் எதற்காகவும் வருந்தாமல் வருகின்ற சூழ்நிலையை நீ திறமையாக எதிர்கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. எப்போதும் வெற்றி என்ற ஒன்று உனக்கு மட்டுமே நிரந்தரமாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்துகின்றேன் என்றால் அதற்கு பின்னால் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். கஷ்டம் இருந்தால் நிச்சயமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காரணங்கள் அதில் பின்னால் இருக்கும் என்பதை புரிந்து கொள். காரணமில்லாமல் என் பிள்ளையை நான் வேதனைப்படுத்தவோ, காரணமில்லாமல் என் பிள்ளையை கண்ணீர் வர வைப்பதோ அத்தனையும் என் பின்னால் ஒரு பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. இத்தனைக்கும் பின்னாலும் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதை தாங்கிக் கொள்வதுதான் உனக்கு நல்லது. அதிலிருந்து நீ கடந்து செல்லவோ அல்லது நீ தாங்கிக் கொள்ள விருப்பமில்லாமல் ஒதுங்கி செல்லவோ முயற்சி செய்தால் இதை விட பெரிய சிக்கல் உனக்கு வந்துவிடும். இதை விட பெரிய கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டு என் பிள்ளை நீ விழி பிதுங்கி நின்று விடுவாய். உன் பின்னால் வருகின்றதோ அதையெல்லாம் சரியாக எதிர்கொண்டு நீ உன் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கிய பயணத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொண்டிரு. உன் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்க வேண்டிய கடமை ஒரு தாயாக உன் வராகி எனக்கு இருக்கின்றது. நானும் தினம் தினம் உன்னை தேடி வந்து நல்ல வாக்கினை தந்து கொண்டு உன்னுடைய மனதை மற்ற முயற்சிகளை செய்கின்றேன். ஆனால் என் பிள்ளை நீயும் சொன்னதையே சொல்லிக் கொண்டிருப்பேன் என்று சொன்னால் நீ அந்த இடத்தில்தான் நின்று கொண்டிருப்பாய். எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்வதை விட ஏதோ சில மாற்றங்கள் நடக்கிறதே என்று எண்ணி நீ சந்தோஷம் அடைய வேண்டும். அந்த சந்தோஷம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் தரப்போகின்றது. அதனால் இனிமேலும் நீ வருந்த வேண்டியவோ, இனிமேலும் இந்த வேதனைகளை அனுபவிக்க வேண்டியவோ உனக்கு ஒரு நாளும் அவசியமில்லை என்பதை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையினுடைய வார்த்தைகள் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் நிச்சயமாக மாற்றும். அப்படியானால் யார் ஒருவரின் வார்த்தையை உன் மனதை மாற்றுகின்றதோ அவர் எப்போதும் காலம் முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வருகின்ற உறவு என்பதை அறிந்திருக்கின்ற உண்மை அல்லவா?
நான் உன்னோடு கடைசி வரையும் பேசி கொண்டு வரப்போகின்றேன். அப்படியானால் உன் மனது எப்போதும் தேவையில்லாத குழப்பத்தை நீக்கி சுமக்காமல் நல்ல விஷயங்களை மட்டும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை நீ சிந்தித்து விடு. அம்மா குடியிருக்கின்ற இடம் அல்லவா இந்த இதயத்தில் இந்த வராகி குடியிருக்கின்ற நேரத்தில் தேவையில்லாத பற்றிய எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள் இல்லாமல் பார்த்துக்கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நினைத்ததை விட சிறப்பாக உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நீ ஆசைப்பட்ட ஒன்றும் உன் கைகளில் வந்து சேரும். எதற்கும் குழப்பாமல் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கானதுதான் என்பதை புரிந்து கொண்டு வெற்றி விடியலில் வெற்றி பயணத்தை நல்லபடியாக தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு கிடைக்கும்.